ப்ரோ,
அண்ணே
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
என்ன சொல்றீ? இவ்வளோ பாட்டு பாடவுமா?
No marriage.
உன் அழகுக்கு என்ன கல்யாணம் ஆகலைன்னு சொன்னா நம்ப முடியல. என்ன
விருதுநகரில் காராச்சேவை கடை வச்சிருக்காரே பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட, அழகர், உனக்கு என்ன வேணும்?
அழகரா? அவர் எங்க சித்தப்பாரில் வேணும்.
அவர் மகளத்தே எங்கள் அம்மாவும் அப்பாவும் பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்காங்க.
மச்சான்.
உன் சம்மந்தம் வேணாம்.
என்ன மச்சான் பொசுக்குன்னு அப்படி
நீ ஒரு ஆளே 2 சிப்பு அரிசியை தின்னுட்டு மறுபடியும் 2 கூடிய வாங்கிட்டு போவடா. டேய்,
கல்யாணம் பண்ணோன்னா வரமாட்டேங்க.
உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கு மச்சான்?
அம்புட்டு அழகா இருக்கு. இந்த ஊரே தங்கச்சியை பார்த்து கண்ணு வைக்கிற அளவுக்கு அம்புட்டு அழகு.
ஆ, உங்கள் தங்கச்சி இங்கே வந்திருக்கா?
நான் தான் ஊருக்கு கூட்டி வந்திருக்கேன் காலப்ப இங்க இருந்து. ஏன் மச்சான் அழுவுறீங்க?
அந்த 18ஆம் படியன் கண்ணை திறந்துட்டான்டா.
கண்ணை திறந்துட்டான் மச்சான்.
மச்சான், உங்கள் தங்கச்சியை கூட்டு வாங்க மச்சான்.
இந்த கூட்டு வரேன் மச்சான், இந்த வரேன்
இவனே புருக்கானடா, எச்சப்பு மாதிரி. வீட்டில் சம்பந்தம் பண்ணும்போது என்ன மச்சான், ஏன் குலுக்கி விட்டு போறேன்? புளியமலை உழுப்புறவனா? என் வருங்கால மனைவி கழுவனை சேரில் கால் எடுத்து வைக்கணும். ஒவ்வொரு வீடும் 2 மாடி அதுவா ஏறணும். என்ன ஊர் சனமே சிரிக்குது, உள்ள இருந்து எவனை சிரிப்பு காட்டுறானா? என் மனைவி வர்றது அவ்வளோதான். ஏன்டா பொண்ணு வாக்க கூட்டு வர்றியா, நீர்மலைக்கு வர்றியா?
மச்சான்.
ஏன் மச்சான் இந்த குறுக்கு எலும்பு எங்கனையே பார்த்துருக்கேனே.
சொப்பனை தான் கண்டிருப்பிய மச்சான்.
டெய்லி முக்கு ரோட்டில் நவ்வாள் வடை வாங்கி தின்று குசிட்டு போன முட்டை மாதிரியா இருக்காளே. டேய்,
இருமா அண்ணனுக்கு மூடு வருது.
என்ன மச்சான் வயசுக்கு வந்தோடனே கூட்டு வந்துட்டீங்களா?
இல்லைம்மா பயந்துரும்னு நான் தான் வேப்பங்குலையை கொடுத்து கையில் குடிச்சிருக்கேன்.
வேப்பங்குலைய வச்சிருக்கீங்களா என்ன? அப்படியா? உங்க தங்கச்சி பாடுமா?
ஐயோ என் வடிவு அழகா பாடும்.
பாட சொல்லுங்க, சாயந்தர நேரம் பொழுது போகட்ட எப்போ மாதிரி கேட்டுக்கிறேன். 2 பாட்டை எடுத்து.
வடிவு பாடுறா என் தங்கம்.
குயிலே குயிலே பூமயிலே மயிலே மயிலே பாமயிலே.
ஐயோ, இன்னைக்கு வேணாம் மச்சான். சரி, இந்த வாய்ஸ் எங்கனையே கேட்டிருக்கேன், என்கிட்ட பல தடவை அற வாங்கின வாய்ஸ் மாதிரியே தெரியுது. அதில் மச்சான் வேற பாட்டு பாட சொல்லுங்க மச்சான்.
மச்சான் வேற பாட்டு பாடுமா?
ஏலே, நீங்க என்னடா அந்நிய ஒன்னியமா இருக்கியே? நான் தான்டா கல்யாணம் பண்ண போறேன், காளி பையன் மேனே.
நாங்க ரெண்டு பேரும் அப்படித்தான். நான் என் தங்கச்சியை விட்டு பிரிஞ்சதே இல்லை மச்சான்.
பாட சொல்லுங்க மச்சான்.
தங்கச்சி பாடுறா வடிவு.
அந்த நிலாவை தான் நான் கையில பிடிச்சேன் என் ராசாவுக்காக.
எங்கே எங்கே கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
செகுல்ல அரைஞ்சூர கண்ணை மூடுனா மயத்திலே தெரியும். என்ன ப்ரோ, என்ன மச்சான்? இல்ல
இல்ல மச்சான், வெக்கத்துல என் தங்கச்சி துடிக்குதுங்க மச்சான்.
மச்சான்,
ராசாவே விரைக்குமா?
ஆஹா
மாத்திரை போட்டு சொல்றேன். டேய் என்னை ரொம்ப டேய் அரைஞ்சு வருவேன்டா. என்னடா பிள்ளை வளர்த்துருக்க? வேற மாதிரி பாட சொல்லு.
தங்கச்சி நல்லா பாடுறா, வேற மாதிரி நல்லா பாடுறா, நல்லா குத்து பாட்டா பாடுறா.
லேசாக துருங்குமா.
ஏன் இதுக்கு முன்னாடி நத்த வீடு பறக்கிட்டு இருந்தாளா? தப்பால விட சொல்லுங்க மச்சான்.
வாங்க மச்சான் வாங்க, அந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான். ஆஹா வாங்க. உப்பில்லாத பத்தியக்கார ஊறுகாய பார்த்தா நான் தொண்டனைக்கா தொண்டனை.
தொண்டனக்கானா இந்த முடிச்சு போடுறேன். தொண்டனக்கான் ஒத்த துணக்கு நக்கான் வரைக்குமா?
மச்சான் ஏ தங்கச்சி வடிவு ஆள் எப்படி இருக்கு?
மச்சான் கேர் ஸ்டைல் நல்லா இருக்காங்க.
இருங்க இருங்க, ஒரு 1.5 வருஷம் எனக்கு டைம் கொடுங்க.
50,000 ரூபா செலவு பண்ணேன் பியூட்டி பார்லர் கூட்டி போய்.
அடே செருப்புட்டு அடிச்சு போடுவேன், பேசாம இருடா. மச்சான் எனக்கு ஒரு 1.5 வருஷம் டைம் வேணும் மச்சான்.
என்ன மச்சான் சொல்றீங்க? ஐயோ கார்த்திகை மாதம் கல்யாணம்னு சொல்லுச்சு எங்க அண்ணன்.
அது மூஞ்சிய நல்லா பாருங்கத்தா. கொடை மலையில ரோட்டுக்கு வந்த நட்டுவாக்காளி மாதிரி ரெண்டு பேரும் அருமையான பொருத்தமுடா. இவன் அண்ணே.
ஐயோ தொடாதீங்க.
பெரியம்மா
மச்சான் காலில் விழுந்தாதான் என் தங்கச்சியை கட்டுவேன்ல மச்சான்.
நான் என்ன மச்சான் காலில் விழு நானும் மாட்டேன்டா சொன்னேன்.
பெரியம்மா பெரியம்மா, என்னடா மடு வந்தது.
கொட்டையும் பாக்கும் கொழு.
ஐயா ஐயா, கழுவுன சேல யாராவது ஒரு 650 ரூபா கொடுத்ததை வச்சுக்கோங்க. அடே பொம்பளை ஆசையே எனக்கு வெறுத்து போச்சாடா. தப்பு பண்ணிட்டாங்கல்லடா.
மச்சான் மச்சான் நம்மளுக்கு எங்க அண்ணன் ஸ்கூட்டி வாங்கி தரோம்னு இருக்கு கல்யாணம்.
ஏப்பா ஏத்தா அரைஞ்சூரிய மயிறு மகளே.
தங்கச்சி உனக்கு நான் ராயல் என்ஃபீல்டு புல்லட் வாங்கி தரேம்மா.
ஏய் முத வாங்கின 100 ரூபாயை கொடுங்கடா போங்க பிச்சைக்காரங்க.
புல்லாட்டுன்னா புடு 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 புடுன்னு போவோம்.
இது முகரைக்கு யாரா தங்க கலர்ல ஜாக்கெட் வாங்கி கொடுத்தது? அது என்ன பிதுங்குது? என்னென்னத்தை திருச்சியோ?
மச்சான் கல்யாணத்துக்கு முன்னாடியே என் தங்கச்சி இப்படி கொடுமைப்படுத்துறிய மச்சான்.
உன் டைலாக்ல மண்ணு விழுக.
இன்னைக்கு மட்டும் இப்படி அடிக்கிறேன், அன்னைக்கு மட்டும் கண்ணே பொண்ணுன்ட்டு ஏமாத்துனேன் என்னைய. இப்ப நான் 3 மாதம் முழுகாம இருக்கேன்.
தங்கச்சி நீ முழுகாம இருக்கியா?
அந்த புள்ள பிறக்காத வயிற்றுலே கறி போகும்டா.
மச்சான் சாவ விடாதிய மச்சான்.
அப்படியே பிறந்தாலும் தாயக்கட்டை.
மச்சான்
அண்ணே அன்னைக்கு பாட்டெல்லாம் பாடுச்சுன்னே என் காலை பார்த்துட்டு மாட வாழ தொடை இருக்க மொத்தம் ஒன்னும்.
ஏம்மா அப்படியா அவன் பாடின?
அடே தொப்புலே இல்லாத உம்பளே என்னை தாண்டா பார்க்குறேன். என்னடா மண்ணு மேவன மாதிரி மேவி கிடக்கு.
மச்சான், என் ஆசைப்படி கல்யாணம் தான் நடக்கல. வளகாப்பாவது கோயில்ல வச்சுக்கோமா, வீட்டுல வச்சுக்கோமா மச்சான்.
கழுவனச்சேரி சுடுகாட்டில் வை. பாடா.
அதான் மச்சான், நீ குறும்பு அன்னைக்கு நீ
ஐயோ இருதலை முனி மாதிரியே இருக்கா. அத்தா நோ நோ, அது என்ன மங்குமவனு குத்துது. உன் கரையாம்புத்த மூடுத்தா. செய்யா ஓடியாந்து தொலைடி. என் வாழ்க்கையில இடி விழுதுன்னு சொன்னா இடியே விழுந்துருச்சு. ஆட்டுக்கு கொலை கட்டி விட்டுருக்கேன். ஐயோ இவ வேற மாறுகண்ணு வந்து பார்க்குறாளே.
இல்ல மாமா, யார் இந்த கிழவி?
நீ எனக்கு இளைய தாரான், நீ இளைய வடியா, அவ மூத்த தாரான், அவ உனக்கு மூத்த தேவடியா.
சரி, ஆ என்ன தேவடியா?
நான் மூத்தது எப்படியா?
ஏ
அடிச்சு கொல்லுடா, அடிச்சு. அவன் என்ன மைய வச்சாலும் மருந்து வச்சாலும் நீ அடிச்சு கொல்லுடா.
ஐயோ தெரியுது எல்லாம்.
சிம்ரன் புத்த மூடு சிம்ரன்.
சிம்ரனா? ஐயோ இந்த கொடுமை சிம்ரன் பார்த்துச்சுடா. ஐயோ ஐயோ
உன் வாழ்க்கையில அவ இருக்கக்கூடாது.
எல்லாம் ஒண்ணு தாண்டி அப்படியே பசப்பி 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 அப்படியே அடியே.
ஏய் சக்கலாத்தி முண்டா, உனக்காக நான் என்ன ஒரு மாதிரி எனக்கு வாட வருது.
ஐயோ புளியோதரை திறந்துட்டாளா?
இல்லை, இவ்வளவு காலி நான் என் பொறுத்த எனக்கு மட்டும்தான்.
ஏய் ஏன் புருஷன்டி?
கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
இங்க இங்க வா, இங்க வா, நீ மரியாதை இங்க வா.
நீ ஏன்டா அவதாரிப்ப என்னையும் நட்டு விட்டு அடிக்கிற?
ஏய் என் புருஷன் மரியாதை அவசர பையன் சொல்ற?
உலக அவதாரிப்ப, ஊர் ஊர் அவதாரிப்ப.
நீ எல்லாம் என் அழகுக்கு ஒரு
நோ யூனிட் யூனிட் நோ.
அம்மா தங்கச்சி வடிவு,
ஏண்டா குந்தாணி பேல?
வடிவு கோவப்படாதடா.
ஏப்பா கழுவன் தெரு இளைஞர்களை வர மாட்டேங்குது.
அது மயக்க போட்டு இப்ப கீழே விழுக போ.
சண்டை வேணாம்.
சண்டை வேணா.
என்னதான் கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டிக்குது.
யாரை பார்த்து இதுல பேசுவேன்? யாரை பார்த்து கிளி நீ கிளி?
புல்பாடை கட்டலையாத்தா மிதக்குதடா. என்ன
நான் தெரியாம தான் கேக்குறேன், உனக்கு என்ன ஒரு எச்சி பூச்சி இருந்தா அதை போய் பரண்டி இருப்பேன்.
நான் பரண்டலடி, அவன் தாண்டி உறங்கினேன்.
என்னையவே தொட்டதுல அந்த பொம்பளை போய் எப்படியா தொட்ட?
மாப்பிள
எப்படியோ திருப்பி பேசி கொடுக்கும்போது சிங்கிள்.
அதுவே சூம்பி மாதிரி இருக்கு, அதை போய் தொட்டிருக்க.
ஐயோ விடுவேன், உன்னைய கட்டி வச்சா பூரா பேரும் பத்திரிக்கை கொடுக்குறேன், வீட்டுக்குள்ளேயே வருவேன். சிலிண்டரு போடுறவன் உள்ளே வந்து டீ சோறு வாங்கிடுவேன். ஒரு டீ போடுங்கன்னு வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். அதை கட்டணும்னா நம்ம வீட்டுக்கு கரண்ட்டுக்குள்ளே குடிக்க கூட யோசிப்பாங்க.
என்னதான் இருந்தாலும் என் கால் அழகுக்கு ஈடாவானா?
யாரை பார்த்து ஏன் காலம் ஏன் காலம்?
ஐயோ என் புருஷனுக்கு இழுத்துக்கிச்சே. எதுல கொண்டு போய் கைய வைக்கிறா பத்தி சக்கலாத்தி முண்டை.
அத்தையை கையை எரிச்சு விட்டாரு.
ஐயோ ஐயோ, என் புருஷனை கையெல்லாம் அப்படி இழைச்சு போச்சே. நான் என்ன?
நான் என் மச்சானை எப்படியெல்லாம் வர்ணிச்சு எப்படியெல்லாம் வச்சிருந்தேன்.
அம்மா தங்கச்சி வடிவு.
என் சாமியான் காலடி
ஏய் ஏய், அது எஜமான் காலடி மண் எடுத்துடி.
என் தெம்புக்கு என்னடி 7 கொண்டாட்டி கூட கட்ட வேண்டி.
ஐயோ ஐயா ஐயா ஐயா,
ஏழு வந்தாச்சு. ஐயோ, நீ பாட்டுக்கு வேற எதுலயும் அடிச்சுக்காத, நாரம் நின்று போயிடும்.
என்னடி என்னடி ஆச்சு? என்ன
நான் பெத்தேன் பிறந்தேன்.
எந்த ஊர்லயாவது பொண்டாட்டி புருஷனை பெத்தேன் பிறந்தானே ஒப்பு
இது ஏன் இப்படி
அப்படி கத்தாரிக்கா வங்காளுக்கு அப்படி கைலாத எங்காளுக்கு மலை உச்சியில பூத்த
எல்லாம் சரிதான். என் பிச்சி பூவ
வரி தெரியல முண்டைக்கு வரி தெரியல. என் பிச்சி பூவு எங்க நான் கட்டி வச்ச நாத்து கருகுதையா எங்க மலை உச்சியில பூத்த பிச்சி பூவு எங்க.
ஏ மாமா, என் பிச்சி பூவ
கைய
நான் என்ன செய்வேன்?
இனத்தை சொல்லுவேன் இனத்தை.
நானத்தான்
அம்மா தங்கச்சி வடிவு, வடிவு, அழுகாதம்மா, அழுகாத.
ஐயா ஏ ராஜா,
இப்படி அழுதேன்னா உன் வாழ்க்கை பாழா போயிருமா.
ஏ மத்தியா, அடியே
நீ வாய மூடு.
வடிவு,
குந்தாணி திருக்கி இருடி. என் மச்சான் கைய முதல்ல விற
நோ நோ,
வடிவு.
கட்டாரு சண்டை, விற கட்டாரு சண்டை. என்ன மைய வச்சு மருந்து உசுர உறிஞ்சி எடுத்துட்டாலோ தெரியல.
என்னதான் சொல்ல வர?
இப்போ கையில
ஊ,
அத மூடுத்தா முக்காலஞ்சி சல்லிய மூடுத்தா
ஏன் அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளைக்கு ஏன் வாயை பிடிச்சி உன்னை பிச்சே அப்படியே பாத்துக்க.
தங்கச்சி.
ஐயோ மச்சான் மச்சான் வா.
ஏமாமா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
அம்மா வடிவு, என் மச்சானுக்கு உதட்டோட உதட முத்தம் கொடுமா வடிவு, அதை நான் பார்க்கணும்.
அது மண்டல நர.
இங்கிலீஷ் படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடா.
அண்ணே அண்ணே அண்ணே, இரு, அமைதியாரு அமைதியாரு, இரு இரு அண்ணே அண்ணே, ஒரு நிமிஷம் கீழே விழுந்துடாத.
என்ன தங்கச்சி?
அக்கா, தெரிஞ்சோ தெரியாமலே என் வாழ்க்கையில நீங்க வந்துட்டீங்க. என் வாழ்க்கையில உங்களுக்கு இடம் கொடுக்கணும்னா அந்த ஆளுதான் உங்க பிள்ளைக்கு அப்பேன்றது உண்மையா இருந்தா அந்த ஆளு வாயில மொச்சுன்னு முத்தம் கொடு.
நான் மொத்து நான் பொச்சு பொச்சுன்னு கொடுக்குறேன்.
முத்தம் கொடு மொத. கொடு முத்தத்தை, கொடு முத்தத்தை, கொடு முத்தத்தை, கொடு முத்தத்தை.
அண்ணே நீ புடிச்சுக்க அண்ணே, புடிச்சுக்க அண்ணே,
விடாத விடாத.
புடிச்சுக்க அண்ணே.
அது பல்ல கொடுத்து நான் 8 தையல் போடவா?
அப்ப மட்டும் கெடுக்கும் போது
கட்டிங் பிள்ளைன்னு மாதிரி கவ்வுறது கவ்வும் அம்பும்.
பரண்டும் போது தெரியல உனக்கு.
அத்தி எலி கடிக்கிற வர மாதிரியே வர்றாங்க. தங்கச்சி என்னது?
செவ்வந்தி பூ மாலை கட்டி,
ஜோடிச்சிட்டு சிங்காரமா மேடையிட்டு
சேர போறே வேணும் கொட்டு
சித்தாரி பூவிடு
மாமன பார்த்து, மாமன பார்த்து மாலைய மாத்து,
சித்தாரி பூவிடு கொள்ளுதான்
செவ்வந்தி பூ மாலை கட்டி,
மாலை கொட்டு தேடி வந்தா ஜோடி சிட்டு.
பாட்டு போடும் பாட்டு என்னாலும் பாடும் தாலாட்டு
ஓ
பாட்டு எந்நேரம் பாடும் தாலாட்டு பூமையிலே பண்பானே அன்புக்கு தவம் இருந்து
ஐயோ
பிறந்தேனே நல்ல மச்சானே அன்புக்கு தவம் பிறந்தே
தாவணி பொண்ணுக்கு கண்ணான உன்னை கேளு செவந்தி
செவ்வந்தி பூ மாலை கட்டி ஜோடிச்சிட்டு.
தேடி வந்தா.
சிங்காரமா மேடையிட்டு சேர போரே மேளம் கொட்டி.
வணக்கம் அம்மா.
என்றைக்கு மங்களகரமா நினைச்சு
மழை கட்டி சிங்காரமா
ஏ ஆடுகாலி முட்டை மாசமா இருக்கையில ஆடலாமா?
யாரு? நான் பார்த்ததே இல்ல.
ஆடி ஆடி பாடினாத்த
இவதான் உன் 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 இவங்க
இவங்களை தெரியும், அவங்க யாரு?
அவங்க தான்.
தான் உன் நாத்தனும்.
ஆமா, அவங்க தானே மூத்தவடியா.
எப்படி நாத்துனா?
இவர் தூய் போட்டு ஏத்துனார். நீங்க
ஏய் ஏத்திட்டாரா?
மூக்குல என்னது கருப்பா?
ஏத்தா வாங்கோலிக்கு சேலை கட்டின மாதிரி இருக்குவார்.
என்ன ஒரு அழகியடா
ஐயோ, நான் படபடன்னு வருது.
அண்ணே. இவங்களை பார்த்து எதை பார்த்து நீங்க ஆசை வச்சு? இவங்க அழகா இருக்காங்களே, இவங்களுக்கு என்ன குறை?
அவர் இதை பார்த்துட்டேன்.
எதை பார்த்து
விடுமா விடுமா, அதுக்கு பிறந்தா நாளைக்கு அமெரிக்கா வரைக்கும் சோதனைக்கு போகும் குழந்தை.
இவங்க மாசமா இருக்காங்களாம்ல, எப்படி? யார் காரணம்?
பிள்ளை பிறந்தா பார்வைந்தா.
அந்த பழத்தை கடிச்ச அணில் உங்க அண்ணன் தான், வேற யாரும் இல்ல.
ஆத்தாடி, இதுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா பாக்குறவங்க.